அரும்பு மல்லி ஏலேல பூவெடுத்து அறுவையரும் ஏலேல சரந்தொடுத்தாள். கையாலே ஏலேல பூவெடுத்தால் காம்பழுகி ஏலேல போகும் முன்னு தங்க நல்லோ ஏலே.
என் அருமை தம்பி மார்களே, நான் என்ன செய்ய போகிறேன் தம்பி மார்களே?
எந்த நாவி தூடிக்கு மனம்
என் தம்பி
தம்பிமார்களே, எனக்கு உங்களை போல் தம்பிமார்கள் என் தம்பிமார்களே, எனக்கு உடன் பிறப்பு
எனக்கு யாரும் இல்லை. என் தம்பி நான் என்ன செய்ய?
அனுமா,
மகாபிரபு
அரமனை அந்தசுகளை தேடிக்கொள்ளலாம், ஆடை ஆபரணங்களை தேடிக்கொள்ளலாம், பண்டு பண்டாரம் சொத்து சுகம் அனைத்தையும் தேடிக்கொள்ளலாம்.
உண்மைதான்.
ஆனா கூட பிறந்த சகோதரர்களை தவற விட்டு விட்டால் எந்த ஜென்மத்திலடா காண போறோம்?
ஐயா, அதை நினைச்சுதாங்க நான் என்ன பண்ணுவேன்?
பெண்டீரும் தேடலாக இன்னும் பிள்ளையும் தேடலாக, மண்டி போல் கடல் போல் சேனை இன்னும் வையகம் தேடலாக. பண்டிதாய் வயரும் நொந்த என் பெத்த தாய் தந்தையோடு என் கண்டிடும் என் தம்பிமார்களை என் கனவினில் காணும் நானே.
அடங்கையோ நான் என்ன செய்வதேடா என் தம்பி மார்களே. இப்ப யாத்துணை என்று நான் எண்ணி இருந்தா உங்களை நான் எண்ணி இருந்தா என் தம்பி மார்களே. நான் பட்டம் எழுதி நான் விட்ட குதிரையை, நான் விட்ட குதிரையை என் தம்பி மார்களே.
நான்
உங்க பாரா உயிரை கொல்ல நானவன் ஆனண்டா, உங்களுக்கு நானே ஆனண்டா என் தம்பி மார்களே. உங்க திட்டமுடன் சட்டமுடன் மார்பும், உங்க சட்டமுடன் மார்பும் என் தம்பி மார்களே. உங்க திருமுகம் காணாமல் உருகுதடா நெஞ்சம், எனக்கு உருகுதடா நெஞ்சம் என் தம்பி மார்களே. அனுமார், ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் ஆண்டோர் வருவதுண்டோ மாநிலத்தில். செத்த பெண்ணும் உத்தமாக போகிறதா? என் ரத்தன சிமாதனத்திலிருந்து பிளம்பெடுத்த தம்பிமார்களும் என் கணக்கில் அகப்படாத 72 வல்லர வானர சேனைகளும் அந்த மடிந்த சோபத்தை நெறிந்து நான் அழுது புலம்பிக் கொண்டு இருந்தால் என் தம்பிமார்கள்லாம் வந்து, அண்ணா உங்களுக்கு என்னண்ணா கஷ்டம் வந்திருக்கு, ஏன்னா அழுகுறீங்க அப்படின்னு கேட்க போகிறாங்க.
உஷாரா டேய் காலை விட்டு. மகாராஜா மகாராஜா, அப்படி கேட்டாங்கன்னாக்க கொண்டுட்டு போய் மங்களூர்ல அந்த போல கடையில ஹோட்டல்ல விட்டுருலாங்க.
இல்ல, என் கண் நேத்திரத்தில் வரும். அதாவது செத்த பணம் உத்த பணமாக இருந்தாலும் என் தம்பிமார்கள் மடிந்த அந்த ரணகளத்தை பார்த்து வருமா? அவர் தர்ம சென்றாங்க ராமச்சந்திரன் தண்டாங்க அவனு கேட்டாங்க. அந்த பார்த்து மாடிந்த தம்பிமார்களை காட்ட வருங்கால தன்னையும் பார்த்து வருவோம் என்று இங்க அந்த துந்தமி துந்த முடங்கிட பேரும் விளங்கிட.
மன்னா.
தம்பிமார்கள் மடிந்த ரணகலத்தை பிறகு பார்த்துக் கொள்ளலாம்.
இருங்க இருங்க, வந்ததான் வந்துட்டீங்க. ஏங்க இம்மா தூரம் பெட்ரோல் போட்டு வந்துருக்கிறீங்க, அப்புறம் ஊனு கேளுங்க, அப்புறம் திரும்ப காலையில் பெட்ரோல் போட அதுக்கு தனியாக கொடுக்கணும்.
அது பெட்ரோல் தனியா இருக்கட்டாலா?
இருங்க, இங்கே பாருங்க, இதுதாங்க.
இதானே?
இங்கே ஒருத்தன் சட்டிச்சோட ஓடினான் பாரு, அவன் பச்சாயி ஒரு பூசாரி, பங்காரு வீட்டுக்காரனா.
அதாவது அது இருக்கட்டும், பிறகு பார்த்து கொள்ளலாம். தம்பிமார்கள் மடிந்த ரணகலத்தை அந்த பலப்படுத்த தம்பிமார்களையும் கணக்கில் அகப்படாத 72 வல்லர வானர சேனைகளும் 2 செருவர்கள் தானே எல்லாம் மடிச்சாருங்க.
ஆ ஆமாம், கொண்டுட்டாங்க.
அவர் அந்த செருவர்களை காட்டும் பிள்ளாய் இந்த கானகத்தில் வாழும் பாலகரையே செட்டவட்டி யானையே அது கண்ணப்பதியும் என்று செல்வர்களை கண்ணால் காட்டும் பிள்ளை.
ஆ மகாராஜா
அந்த செருவர்கள் எங்கே இருக்கிறார்கள்?
இங்க வாங்க, காட்டுறேன். வாங்க வாங்க வாங்க.
இந்த செருவர்களா?
ஐயோ ஐயோ ஐயோ, கையை நீட்டாதீங்க.
அப்படி என்றால் காரணம்
நீட்டாதீங்க.
ஏங்க அது சரியான கொலை கூடு.
ஆமா.
நீங்க மலை தேன் பட்ட பகல்ல கூத்தாடிக்கிட்டு போய் தேன் வச்சுறீங்களா?
ஆமா.
அதெல்லாம் ஆயிடுச்சு ஒரு காலத்துல.
என் சொந்த தம்பி வீடு சும்மா அகலங்க.
அது சரி.
12:15 மணிக்கு 3 பந்தம் சுத்தினேன். 2 பந்தம் என் கையில, ஒரு பந்தம் என் கவுட்டியில.
சரி
திருன்னு இப்படி காட்டின பாருங்க, அப்படியே பொத்துன்னு இருக்குது. இங்க வந்து புழுக்குன்னு கடிச்சது பாரு, நான் சாவலைங்க, நல்லா தான்.
சரி சரி. இருந்த
ஆனா அது ஒரு ஒரு செட்டியார உன் பொட்டை பார்த்து தட்டி போறேன்னு அது குந்திருது.
உத்தமத்தில் தலைவனாக இருந்தாய் அல்லவா?
ஆமா.
ஒருவருக்கு ஒருவர் சண்டை செய்து கொண்டு இருக்கும்போது இந்த குழந்தைகளை நன்றா கவனிச்சியா?
ஆ ஏங்க அதை என்ன மசருக்கு நான் பார்க்கணும், நான் யாரை பார்க்கணும்?
ஏய் ஏங்க உம்மா கரவன் உம்மா சொல்லக்கர உம்மா சொல்லக்கர யாவாஞ்சல் நாசம் பண்ணி விட்டான்.
நான் போய்
நீ பார்த்து உசார பொழுது கரவடை பிடிச்சி அவன் கரவடை பிடிச்சி பிடிச்ச பாஞ்ச பொழுதுன்னா இது பாஞ்ச கூட இருக்காது.
மரத்துக்கு மரம், ஏங்க மரத்துக்கு மரம் மரத்துக்கு மரம் ஓடி அருமையான பழ சீசமாச்சே
அஞ்சா
அப்படியா? நீ பௌத்துக்கு அண்டை பண்றதான்ட்ட.
அப்படின்னு சொல்லி யா வயிற்றுக்கு அண்டை பொறுக்க கிளம்பிட்டேன்.
ஆனால் தசனே சொல்லை கேளாய், என் தகுமசார் அயோத்தி நாட்டை சமானிடோரிகாலம் இவர்கள் நேர்மை அச்சங்கோல் ஆழ்வாய்.
ஆ
இந்த தேசத்தோர் அழைக்க வேண்டாம். இந்த சர்வர் கையால் செத்தார்கள் என் சேனை எல்லாம். பாசமா இவன் அழகை பாருவோம் கண்ணால் ஏதானோ. இந்த மழலையின் அழகுன்னு இதமுடனே கண்ணால் பாரு.
இந்த மதலையன்
இந்த வாலிபன் முகத்தை பார்த்தால் நேரு என் ஒளி வைப்போ நிச்சயமா தோணுதண்டா தோணுதண்டா தோணுதண்டா. தோணுதண்டா தோணுதண்டா. இவன் கட்டிடுவு கை கால் முதுகை முதல் கால் வரைக்கும் இப்ப தன்னை தோணுதடா. இவன் கண்ணல் வீடியை பார்த்தால், கண்ணல் வீடியை பார்த்தால் வீடியோ. இவன் தனக்கு முதுகை பார்த்தால் பெருத்த சந்திரவன் கண்ணோ. பண்ணும் என்றால் நாவு, பண்ணும் என்றால் நாவு கத்துதே அனுமந்தா. இந்த பாலன் ஒளிப்பை பார்த்தால் எனக்கு இப்போ பஞ்சமுடன் தோணுதண்டா தோணுதண்டா தோணுதண்டா. அனுமான், இந்த குழந்தைகளை நான் கண்ணால் கண்ட உடனே என் பிளம்பிடித்த தம்பிமார்களும் கணக்கில் அகப்படா சேனா சேனிகளும் மடிந்த சோகம்லாம் எனக்கு இல்லை. இந்த குழந்தைகளை பார்த்தாலும் எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
சரிங்க, அமருங்க அமருங்க அமருங்க
ஏன் அமர்ந்து என்ன பண்ண போற?
அமருங்க.
அந்த குழந்தைகளை பார்த்தால் சொல்லுங்கடா.
நீங்களா
அட நீங்களா சொல்லுங்கடா, நீங்களா சொல்லுங்கடா. எம்மா சிறுவர்களே தோணுதண்டா தோணுதண்டா தோணுதண்டா.
இந்திரனோ ஒந்தன் இந்திரனோ ஒந்தன் தந்தையின் பெயர் சொல்லு. மந்திரத்தால அங்கள் கற்றாரோ நீங்கள். அனுமார், இந்திரன் வீட்டு குழந்தையாக இருந்தால் தம்பிமார்களை வென்றிருக்கலாம்.
மகாபிரபு. ஆமா.
இல்ல மந்திரம் மாயாச்சாலம் இப்படிப்பட்ட வித்தைகள்ல தேர்ச்சி அடைஞ்ச குழந்தையாக இருந்தா
ஆ, இந்த தொய்தூர் பாலத்துங்க இருக்கிறவங்களா இருந்தா கூட குடு குடு குடுன்னு சொல்லுவானுவான்.
அவனுல அந்த மாதிரி வித்தைகளை கத்த குழந்தையாக இருந்தா கூட தம்பிமார்களை வென்றிருக்கலாம்.
ஆமா.
இருந்தாலும் இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன்.
இப்படி பேசினா பேசுவான். நல்லா சூட்டாக்கலான்னு வார்த்தை கொடுங்க.
அப்படியா சூட்டாக்கிற வாசனை கொடுக்கணும்னா டேய் அனுமான், அவன் சிரசில் இருக்கிறது என்ன?
ஆமா கொடுங்க. ஆ ஆ, கிருஷ்ண கொண்டா அதுவே
நம்ம சிரசில் அவன் அதை இரு செவிகளிலும் நமது இரு செவிகளிலும் அவன் முக விந்தாச்சாரம் நீல மேகம்,
கவசம் கொண்டலாம். அது நீலமேக சாம்பல வர்ணம் போல இருக்குது.
நம்ம முகாச்சாரம் அவன் கழுத்தில் அணிஞ்சிருப்பது நமது கழுத்தில்.
அதுவே துளசி ஆபரணம். அதுவே
அவன் இருபுஜம்
சங்கு சக்கரம், வண்டி சக்கரம்.
நமது இருபுஜம். யாய் அதே சங்கு சக்கரம்.
ஆமாங்க.
ஆனா இருந்தாலும் நம்ம இடையில இருப்பது என்ன?
ராஜ உருவம்.
அவன் இடையில கட்டிருக்கிறது
அது வேடக்கட்டு.
அப்படியா?
ஆமா.
இந்த நாடாளுமா அவன் நானடா. அனுமார், இந்த குழந்தை இடத்துல சென்று அடே செர்வர்களே, இந்த நாடெல்லாம் ஆளக்கூடிய மாயம் வந்திருக்காருன்னு சொல்லு.
மகாராஜா. விநாயகா. வேற விட்டியா பூளை,
டேய் என்னது
வேற விட்டு புல்லுல.
அப்படின்னா?
இந்த நாட்டையெல்லாம் ஆளக்கூடிய நல்ல விரிஞ்சு போச்சு. ஹரி மாயவன் வந்திருக்கிறார். சற்று மார்க்கமா பேசுங்க.
அப்படியா? ஏல மாயவன் என்றாலும் மாயவன் என்றாலும் இதுவரை வந்தது அனைவர்களும் என் வாளுக்கு நிறைஞ்ச காவே இல்ல. இப்பதான் என் வாளுக்கு நிறைஞ்ச காவு வந்திருக்கு. மாயவன் மாயவன் என்று 1008 மாயவன் வந்த போதிலும் சரி, இவனை கொல்லா போட மாட்டான். இன்னும் மட்டும் வந்ததுல அந்த வாளுக்கு நிறைஞ்ச காவு இல்ல. இதான் நிறைஞ்ச காவுன்னு போய் சொல்றான்.
இருங்க, இன்னும் இருங்க.
போடா.
இந்த மாசத்துல இன்னொரு 5 ராத்திரி எடுத்திருக்கீங்க.
இல்ல பாடா நறுக்கு நறுக்குன்னு எட்டு எழுப்பாகுது.
ரெட்டை வண்டி மாடு பூட்டிட்டு வந்தீங்க. ஒரு மாட்டை ஓட்டி விட்டுட்டீங்க. ஒரு மாட்டை கொண்டா கட்டி போட்டுருக்கீங்க. அந்த மாட்டையும் அடிச்சு விட்டுறாதீங்க. ஏய்
அனுமார் என்ன சொல்றான்?
ஏங்க, இது வரையும் வந்த பிள்ளைகள்லாம் எனக்கு நிறைஞ்ச காவு இல்லை.
ஓஹோ
இப்போ இங்கே வந்திருக்காரு பாரு, இவர் தான் என் கத்திக்கு நிறைஞ்ச காவு அப்படிங்கிறான்.
அனுமார் அவன் செருப்புல தனத்துல பேசிக்கிட்டு இருக்கான். ஏலே ராமா என்று சொல்லக்கூடிய ரெண்டு எழுத்து உள்ளவர் இவர்தான். பூலோக வைகுந்த நிறை ராமசாமி வந்திருக்காருன்னு சொல்லு.
ஏ என் பூளை
அப்படி
பூலோக நிற கடலாகிய வைகுந்த ராமன் வந்திருக்கிறார்.
வைகுந்த
ராமன் நீதான ராமன் இப்போ நிஜமா சொல்லையா?
ஆமா.
அந்த பட்டம் ஏழும் கட்டி இந்த பரிமுகத்திலே தரணியில் ஒன்ன வீட ராமன் இல்லையா? அந்த இந்தமில் ராமன் வந்தது என் மன்னத்திலே. கொட்டமான குரல்பார் என் கோதண்டத்தாலே. அட தாழ்வாழை போல் ஒரு கொலை போட்ட வாழை மரத்தை வீசினால் அது எப்படி விழும்?
கொத்து கொத்துடா
அதே போல ஒரே வீசு ரெண்டு துண்டா விழுந்துரும் சொல்லு.
மகாராஜா, நம்மள அப்படியே கொலை வாழை கொலை வெட்ட எப்படி விய்யும்?
அன்வார்
அதே போல ரெண்டு துண்டா வெட்டுவானா அப்படியே.
ஐயா, அவன் ஏன் அப்படி பேசுறான் தெரியுமா? இவன் இலகத்து மழை மாதிரி அதாடா, இலகத்து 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 மழை மாதிரி அதாடா, என்ன வார்த்தையை நீ கேட்டு கேளடா.
அடிக்கிறான் பாருடா.
களம் உள்ளவார்கள் தான் பேசுவார்கள். இந்த காட்டில் வசிக்கும் பிள்ளை அனுமார் ஒரு கிராமத்துல பிறந்து நாலு பெரியோர் இடத்துலயும் செரியோர் இடத்துலயும் கூடி குழாவி விளையாண்டு
ஆ ஆ ஆ ஆ
இவன் தம்பிமார்கள் எல்லாம் இந்த காட்டிலே வசிக்கக்கூடிய குழந்தைகளை கையினாலே இவன் தம்பிமார்கள் எல்லாம் செத்து சிவலோகம் சார்ந்து தெரியாது.
ஆ
என்ன சவலாக தெரியுமோ? தெரியுமோ? இந்த தெருவுள்ள கடுமதி அறியுமோ? கோபம் வந்தாலே நீ கோலம் போட்ட தவறாது. அதாவது கோபம் வந்து பான பிரயோகம் செஞ்சால் இவன் தலை இவங்கிட்ட இருக்கான்னு சொல்லு.
ஆ ஆமா. ஏய், கோபம் வந்து பானம் விட்டா இந்த பானம் உன் தலையே இருக்காது. உன் தலை இருக்காது.
தவறாது உன் தம்பி கடுமையா,
ஏன் அருமையன் தலைய போலே
தவறாது உன் தம்பி கடுமையா.
ஏன் தவறாத ஒரு தம்பி கருமையால் இப்ப
ஏற்றுக்கொள்வார்கள்.
மூணு வேளையும் சாப்பிட்டு விட்டு மூச்சை பிடிக்க மூணு வேளையும் சாப்பிட்டு விட்டு அந்த இதை அடக்கி
ஆ ஆ
மூலத்தண்ணி
கொண்டு மூளையிலே அமர்ந்திருக்கக்கூடிய வயசு என்கிட்ட என்ன சொன்னாலும் முடியாதுன்னு சொல்றான்.
ஏங்க 3 வேளையும் நல்லா பொங்கி போட்டு ஆக்கி போட சொல்லி தின்னு விட்டு மூளையில போய் முடக்கி கிடக்குற வயசுல என்னகிட்ட உன்னால வெல்ல முடியாது.
இங்க வந்து ஏன் ஆட்டிக்கிட்டு இருக்காரு?
ஆமா, இங்கே வந்து ஆட்டுறாரு. ஏன் ஆட்டுறாரு? இப்படி இப்படி
ஏலே, இப்ப 2-3 வருஷமா இப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்கானு பட்டணம் ஆடுற பையெல்லாம்.
ஆற
என்னத்துக்கு நீ வந்து இப்ப உழைப்பு வச்சுட்டு கிடக்குற? நீ பாட்டுக்கு வந்து மூக்கு பிடிக்க தின்னுட்டு மூளை தெல்ல படுத்துக்கல.
இல்ல இல்ல, எங்க பெரிய அக்கா சொன்னாலும் சொல்லாது.
ஐயா, அதாவது
ஏன் எங்க சின்ன அக்கா சொல்லுதுல்ல?
விதி முடிந்தல்ல என்ன நீ ஏசுறாய்?
முடியாது.
சதி செய்து ராம பணத்தை விட்டாலே தப்பாது ஒன் தலை அப்பால போய்விடும். அனுமார், என் 7 மணி நேரத்தை ராம பாணத்தை எடுத்து மேல பிரயோகம் செஞ்சேன்னு வச்சுக்க, இவன் தலை இவங்கிட்ட இருக்காது. இந்த பக்கம் எவ்வளவு ஓட குட்டை இருந்தா அங்க போய் விழுந்து விடும்னு சொல்லு.
ஓடையா இங்க இருந்து ஓடுனேன் இந்த ஊர்ல தான். ஏன்னா இந்த ஊர்ல தான் ஃபர்ஸ்ட் நான் பேர். உன் தலை ஓடைக்கு போடும் ஓயால.
போகுமோ என் தலை,
என் தலை தப்பாது.
ஆமா
ஏன்னா தவ பாகமா என்ன போல இந்த புகழ என்னோட பேசுறாயே.
போகுமோ போகுமோ என் தலை அப்பா.
பாகமா என்ன போல இந்த புகழ என்னோட பேசுறாய்.
சாக துணிந்தாலும் வேகாது
துணிந்தாலும் வேகாது என்னோட ஆகாத ராமனே போகாத. டேய் அனுமான், சந்திரனே தூக்கி போட்டால் என் உடல் வேகாது, போகாது என் உயிர்.
ஆ ஆ
ஆகாத ராமனே போகாத நில்ல அடா.
அவன் உடலை தூக்கி நெருப்புல போட்டாலும் வேவாதான். போகாத போகாதரம் ஆகாத நில்லு.
என்ன வாடா போடான்னு மரியாதை இல்லாம பேசுறான் அனுமார்.
ஆமா, வாடா போடான்னு பேசுறான் உன்னை.
என்ன வாடா போடா என்று மரியாதை இல்லாம பேசுறான்.
ஆமா
இவன் இன்னைக்கு தான் டாப் போட்டு பேசிருக்கிறான்.
ஆமா.
என்ன ஏற்கனவே ஒருத்தன் டாப் போட்டு பேசியிருக்கான்.
ஆ
அவன் யார் என்றால், அதாவது கிஷ்கந்தாபுரி ஆளக்கூடிய வாலி. வாலி. அதாவது என் சிற்றனை கைகாசி வார்த்தையின் பிரகாரம் 14 சென்று பஞ்சவடியில நான் குடிவாழ்க்கையாக இருக்கும்போது தென்னலங்கா அப்படி ஆளக்கூடிய ராவணன் என் தேவி சீத்தால சிறையெடுத்து சென்றான்.
ஆ ஆ ஆ
அப்படி செல்லும் போது காடு மலையில என் தேவியை தேடி அலைஞ்சேன்.
ஆ
கிடைத்தாளா? கிடைக்கவில்லை. சுக்கிரீவனை சந்தித்தேன்.
ஆ
சுவாமி, சுக்கிரீவன் சொன்ன என்ன, முகமாகப்பட்டது வாடி வதவி, காடு மோடெல்லாம் முள்ளு காட்டெல்லாம் அலையிறீங்களே, காரணம் என்ன என்று கேட்டான்.
ஆ ஆ ஆ ஆ
எப்பா, என் தேவி சீத்தால தென்னலங்க அப்படி ஆளக்கூடிய ராவணன் திருட்டுத்தனமா எடுத்து சென்று விட்டான், சிறை எடுத்து விட்டான், இலங்காபுரிக்கு போறதுக்கு வழி தெரியாதான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா.
ஆ ஆ
அப்பதான் அவன் சுக்கிரீவன் சொன்னான், சுவாமி அந்த கவலையை விடுங்க, எனக்கு ஒரு எதிரி இருக்கான், அவனை நீங்க கொல்லுங்க, உங்க தேவியை ஒரு நொட்டிக்குள்ள கொண்டாந்து இங்க விடுறோம் அப்படின்னா.
ஆ ஆ ஆ நொடிக்குள்ள. ஆ
அப்பதான் நான் நினைச்சு பார்த்தேன், உனக்கு எதிரினா எப்படிப்பட்ட எதிரி, ஆண்டு உண்டு பார்க்காத தான் சாவ கடவுது அப்படின்ற.
ஆ
அதாவது 33 கோடி தேவர்களும் வாலி சுக்கிரன் ஒரு பக்கமும், திருப்பாக்கடலை மத்தாகவும், திருப்பாக்கடலை தாலிப்பானையாகவும், மகிமேரிகரி மலையை மத்தாகவும், சந்திரனை காம்பாகவும் போட்டு அமிர்தம் கடைஞ்சாங்களாம்.
ஆ ஆ ஆ அமிர்தம் கிடைச்சு. ஆ ஆ
அப்படி அமிர்தத்துல கிடைக்கும் போது அதுல தான் பிறந்தாங்க லட்சுமி, தாரக, இப்படி சில பெண்கள், 7 பெண்கள் பிறந்தாங்களாம்.
ஆ
2 பேரும் ஒரு பக்கம் இருந்த அமிர்தம் கடைஞ்ச ஒரு காரணத்தினால் வாலி சுக்கிரவனுக்கு தாரகங்கிற பெண்ணை கொடுத்து நீங்க 2 பேரும் ஆண்டு அனுபவிச்சு நல்லது கெட்டதை பாத்துங்க அப்படின்னு ஒப்பிட்டார்களாம்.
ஆ
வாலி என்ன பண்றவன் தெரியுமா?
எதிர்த்தவன் பலத்துல பாதி பலம் வாங்குறவன் சுக்ரீவனுக்கு ஒரு டம்ளர் ஜலம் கொண்டு கொடுக்கணும் விட மாட்டான்.
ஆ ஆஹா.
அவன் நல்ல தெம்பு இருக்கிறதுனால அவன் அவன் ஆண்டு அனுபவிச்சுட்டு இருந்தானான். என்ன பண்றது, அவன் பாக்குறது மிஞ்சி சரி இன்னைக்காவது ஏதோ எங்கேயா வெளியே போவானா, வீட்டுக்குள்ள பூர்வன்னு பாக்குறது, முன்னாலே நின்று உதைக்கிறது, பரங்கி மல்லில் ஓடி ஏறிக்கிறது, இப்படியா இருந்தான்னா சிந்தனை பண்ணி பார்த்தேன்.
ஆ ஆ ஆ புதைச்சி அனுப்புறது. ஆ
அதாவது பல பேர் சேர்ந்து ஒருவருக்கு ஒரு பொருள் ரெண்டு பேர்த்துக்கு சொந்தம்னா ரெண்டு பேருமே வஞ்சகம் இல்லாம ஆண்டு அனுபவிக்கணும்.
ஆ ஆமா.
பலமா இருக்கிறோம்னு ஒருத்தனே ஆண்டு வச்சா இது நியாயம் இல்ல. சரி உன் எதிரியை காட்டு.
ஆ.
ஒரு
குரல்.